السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال. رواه مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய அருளும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் இருலோகத்தின் தலைவர் சர்தாரே தோஜஹான் சர்க்காரே தோ ஆலம் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், கோத்திரத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள், இந்த குத்துபா பிரசங்கத்தில் குழுமிருக்கக்கூடிய கூடியிருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுடைய அருளும் கருணையும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி வசியத்தும் துவாவும் செய்து கொள்கிறேன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த காரியங்களை எடுத்து நடக்கும்படியும் எந்த காரியங்களிலிருந்து தவிர்ந்திருக்கும்படி நமக்கு கட்டளையிட்டிருக்கிறானோ அதன்படி நடந்து அவனுடைய அருளையும் கிருபையும் பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான ஹைர்களையும் நலன்களையும் பாக்கியங்களையும் நிரப்பமாக நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமான பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஹுத்பாவின் பிரசங்கத்தின் தலைப்பு வீண் விரயம் செய்ய வேண்டாம். கண்ணியமிக்க பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களை சிறந்த ஒரு படைப்பாக, உயர்ந்த படைப்பாக இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்து நாம் இந்த உலகத்திலே ஜீவிப்பதற்காக, வாழ்வதற்காக எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் செல்வ செழிப்புகளையும் இந்த உலகத்திலே நாம் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் நமக்கு சிறப்பாக தந்து இந்த வையகத்தில் அல்லாஹ் சிறப்போடும் சீரோடும் இந்த உலகத்தில் அல்லாஹ் வாழ செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை, இந்த சந்தர்ப்பத்தை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். எதுவுமே நாம் கேட்காமல் அல்லாஹுபுரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட இது அருக்கொடைகள். நாம் இந்த உலகத்திலிருந்து பிறந்து வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை. அழகான உடல் வடிவத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஃபி அஹ்சனி தக்வீம், இந்த இன்சானை, இந்த மனிதனை அழகான ஒரு வடிவத்தில் நாம் படைத்திருக்கிறோம் என்று சொல்கிறான். அழகான வடிவத்தில் இந்த மனிதனை கொடுத்து மட்டுமல்ல, மனிதனுக்கு தேவையான நாம் எதையெல்லாம் இந்த உலகத்தில் ஆசையாக சாப்பிட வேண்டுமோ, புசிக்க வேண்டுமோ, அதற்குண்டான எல்லா பண்டங்களையும் மிருகங்களையும் எல்லா விதமான பொருட்களையும் அஷியாக்களையும் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதுபோல இந்த உலகத்திலே நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று, வானம், பூமி, தண்ணீர் என்று சொல்லிக்கொண்டே போனால் எண்ணில் அடங்காத, சொல்லி முடிக்க முடியாத அளவிற்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் இந்த உலகத்திலே அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. கண்டிப்பாக எல்லா நேரங்களிலும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சிந்தனைக்காக அன்பார்ந்தவர்களை சொல்லிக்காட்டு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அந்த அருக்குடைகளுடைய, அல்லாஹுடைய அந்த நியமத்துகளுடைய செல்வ செழிப்போடு இந்த உலகத்திலே சில மனிதர்களை அல்லாஹ் வாழ செய்திருக்கிறான். வசதி வாய்ப்புகளோடு வாழ வைத்திருக்கிறான். உடல் ஆரோக்கியத்தோடு பல ஆண்டுகள் வாழக்கூடிய மனிதர்களை இந்த உலகத்திலே பார்க்க முடிகிறது என்று சொல்லிக்கொண்டே போனால் அது தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹுடைய அந்த அருட்கொடைகளை நாம எண்ணி முடிக்க முடியாது. எனவே அது இல்லாமல் போனால்தான் அதனுடைய கதிரும் அதனுடைய மகிமையும் அதனுடைய மகத்துவம் தெரிய முடியும். அரபிலே ஒரு பழமொழி இருக்கிறது, கதிருன் நிஅமத்தி பஅத ஜவால், அரபிகள் சொல்லக்கூடிய வார்த்தை. எதுவுமே அது இல்லாமல் போனால்தான் அதனுடைய அளவுகோல், அதனுடைய மகிமை தெரியும். இல்லை என்றால் அது தெரியாது. கண்ணு பெரிய நிஅமத்து. அலம் நஜஅல்லஹு ஐனைன், அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருக்கிறான் சூரா அல் பலதுல. உங்களுக்கு ரெண்டு கண்ணை கொடுக்கலையா, அந்த கண்ணு நல்லா பார்க்கிற வரைக்கும் அதனுடைய அருட்கொடை நமக்கு தெரியாது. சிந்தனைக்காக சொல்லி காட்டுகிறேன், தலைப்புக்கு வர இருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இப்படியாக அந்த கண் இல்லாமல் போனவர்களை பார்த்தால் தான் தெரியும். கால் நல்லா நடக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் வலி ஏற்பட்டு நடக்க முடியாமல் போனால்தான் அந்த காலுடைய மகிமை தெரிய வரும். பொருளாதாரம் இல்லாமல் போனால்தான் பணத்தினுடைய மரியாதை நமக்கு தெரியும். வீடு வாயில் இல்லாதவர்களுக்குத்தான் வீடு வாசலுடைய மகிமை புரியும். பல வீடு வைத்திருப்பவர்களுக்கு, சொத்து பத்துகளோடு வாழ்பவர்களுக்கு பொருளாதாரத்துடைய மதிப்பு தெரியாது. எனவே அது இல்லாமல் போகும் பொழுதுதான் ஒன்றுடைய மதிப்பு தெரியும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. நான் சொன்ன ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ்வும் இந்த தன்னுடைய படைப்பான தன்னுடைய அபதுகள், தன்னுடைய அடியார்கள் நல்ல அழகா வாழன்னு விருப்பப்படுறான். அல்லாஹும் ஜமீல், இன்ன யுஹிப்புல் ஜமால், படைக்கப்பட்ட தன்னுடைய அடியார்கள் சந்தோஷமா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், அழகாக இருக்கணும் என்பதை அல்லாஹும் விருப்பப்படுவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. நம்ம எதை வேணாலும் புசித்துக் கொள்ளலாம், நாம் எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளலாம், அழகாக வாழலாம், நமக்கு தேவையானதை வைத்துக் கொள்ளலாம், ஒன்று குற்றமில்லை. ஹலாலாக இருக்கக்கூடிய ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்ட வரையறைக்குள் அழகாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொள்ளலாம். அதைத்தான் அல்லாஹ் விருப்பப்படுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இங்கிருந்து என்ன, இங்கே என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், எதாக இருந்தாலும் எப்படியாக இருந்தாலும் அந்த ஷரியத்திற்குள்ளே இருக்க வேண்டும். இஸ்லாமும் மார்க்கமும் என்ன சொல்லுகிறதோ, குர்ஆன் எதை சொல்லித் தருகிறதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நடைமுறைகளை நமக்கு பழக்கப்படுத்தி தந்தார்களோ அந்த வரையறைக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஹுத்பாவுடைய நோக்கம். யா பனி ஆதம், சூரா அல் ஆராஃப்ல அல்லாஹ் பேசுறான், யா பனி ஆதம் ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித். நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான் ஜீனத், அலங்காரம். ஹுது ஜீனத்தக்கும், நீங்க ஒரு அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த குல்லி மஸ்ஜித், நீங்க பள்ளிவாசலுக்கு போனா, அலங்காரத்தை எடுத்துக்கொள், நல்ல உடைகளை உடுத்துங்கள், நல்ல நறுமணங்களை பூசுங்கள், ஜீனத்தாக இருங்கள், அலங்காரமாக இருங்கள், அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆனுடைய வார்த்தை.
உங்களுக்கு தேவையான அலங்காரத்தோட வாழலாம், நல்ல காருகளை வாங்கி வாழுங்க, நல்ல வீடு வாசல்களை கட்டி வாழுங்க, மார்க்கம் ஒன்றும் தடை இல்லை. ஹுது ஜீனத்தக்கும்னு சொல்லுது. அதே நேரத்தில் குலு வஷ்ரபு அடுத்து அல்லாஹ் பேசுறான். நீங்க பள்ளிவாசலுக்கு போகும்போது அழகா போங்க, பள்ளிவாசலை அழகா கட்டி வைங்க, எந்த ஜீனத்தை அல்லாஹ் தடுக்கல. குலு வஷ்ரபு அடுத்து அல்லாஹ் பேசுறான். உங்களுக்கு தேவையானதை நல்லா சாப்பிடுங்கள், குலு நல்லா சாப்பிடுங்கள், வஷ்ரபு நல்ல குடிபானங்களை உங்களுக்கு தேவையான ஹலாலாக்கப்பட்டவைகளை நல்லா சாப்பிடுங்க, ஹலாலானவைகளை குடிபானங்களை குடியுங்கள். சொல்ல வருவது என்னென்றால் வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்றைய குத்துபா பிரசங்கம் அதை நமக்கு இந்த மார்க்கம் இஸ்லாம் அதைத்தான் சொல்லுது. அந்த வரையறுக்குள்ளே இருக்க வேண்டும், கட்டுப்பாடை மீறக்கூடாது, வரம்பை மீறக்கூடாது. எது ஹலாலோ அதை சாப்பிட்டுக் கொள்ளலாம், எது வேணாலும் பாவித்துக் கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்வது போல, சாப்பிட்டுக் கொள்வது போல, நமக்கு தேவையானதை பயன்படுத்தி கொள்வது போல, நமக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் சாப்பிட்டாங்களான்னு பார்க்கணும். சுற்றுப்புற சூழலையும் பார்க்க சொல்லுகிறது மார்க்கம். கூட பிறந்தவங்களும் நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும்னு சொல்லுது இஸ்லாம். அதுதான் சொல்லுது. நீங்க நல்லா இருங்க, ஜீனத்தா இருங்க, அலங்காரமா இருங்க, எது வேணாலும் எடுத்துக்கிறங்க, அது அல்ல மார்க்கம் விருப்பப்படுது. உங்க கூட பிறந்தவங்களும் உங்க கூட வாழ்றவங்களும் நல்லா இருக்காங்களா பாருங்க. சென்ற வாரம் கூட அந்த தலைப்புல தான் சொல்லப்பட்டு, சுற்றுப்புற சூழலையும் பாருங்க, அக்கம் பக்கத்துல உள்ளையும் பாருங்க. இதுதான் மார்க்கம் சொல்லுது. வலா தஜஅல் யதக்க மக்லூலத்தன் இலா உனுக்கிக்க, சூரா அல் இஸ்ராவுல அல்லாஹ் பேசுறான். நீங்க உங்களுடைய கைகளை கட்டி வச்சுக்கிறாதீங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து அடுத்தவர்களுக்கு உதவியா இருங்க. உங்களுக்கு கிடைக்கப்பட்ட இந்த ஆரோக்கியத்தை மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக இந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்க. பள்ளிவாசலுக்காக, உதவிகளுக்காக, மதரசாக்களுக்காக, நல்ல பாதைகளில் செலவிடுவதற்காக இந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து அந்த என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்துங்க, நல்ல செலவு செய்யுங்க. உங்களை கைகளை முடக்கி வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே நேரத்துல மகுலூலத்தன் இலா உனுக்கிக்க வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ்தி ஃபதகுஉத மலூமம் மஹ்சூரா. அதே நேரத்துல உங்களுக்கே இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு மலூமம் மஹசூரா கை சேதப்படுற அளவுக்கு நீங்க போயிடாதீங்கன்னு குர்ஆன் சொல்லு. நான் சொல்லல, குர்ஆனுடைய வார்த்தை. உங்களுக்கு தேவையான ஜீனத்தை நீ எடுத்துக்கிறங்க, நல்லா வாழுங்க. மீதமாக இருப்பதை அடுத்தவர்களுக்கு கொடுங்க, பார்த்து வாழுங்க. அதே நேரத்துல உங்களுக்கே இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு மலூமம் மஹசூராக கை சேதப்படக்கூடியவர்களா நீங்க ஆகிறாங்க, அதுவும் செய்யாது. எப்படியெல்லாம் இந்த மார்க்கம் அளவாக, அழகாக, துல்லியமாக இந்த மக்களுக்கு பேசி தருகிறது என்பதை குர்ஆனுடைய அந்த வசனங்களை கொண்டு சிந்தித்து பார்த்தால் நாம் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த குர்ஆன் சாப்பிடலாம், குடிக்கலாம், தேவையானவைகளை உண்டு கொள்ளலாம். வலா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை, வீணடிப்பவர்களை அல்லாஹ் விருப்பப்படுறது. அது பொருளாதாரத்தை வீணடிப்பதாக இருந்தாலும் சரிதான், உடல் உழைப்பை வீணடிப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், நேரத்தை வீணடிப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், தண்ணீரை வீணடிப்பவர்களாக இருந்தாலும் சரிதான். இந்த ஆயத்துல குடிப்பது, சாப்பிடுவதை பத்தி அல்லாஹ் சொல்றான். சாப்பாடை வீணடிப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், உணவு பண்டங்களை, குடிபானங்களை, தண்ணீரை வீணடிப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், அதை செய்யாதீர்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டு. சாப்பிட என்ன தேவையோ அதை நம்ம சாப்பிட்டுக் கொள்ளலாம், நமக்கு தேவையானவைகளை நாம் புசித்துக் கொள்ளலாம், வீணடிக்க. இன்னைக்கு தண்ணீருக்காக சிரமப்பட்ட பல நாடுகளை, பல இடங்களை நாம இதற்கு முன்னால் நான் கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். உணவுக்காக, ஒரு நேர உணவிற்காக, ஒரு நேர சாப்பாட்டுக்காக கையேந்தி நிற்கக்கூடிய பல கூட்டங்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கோம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் இந்த ஆயாத்துகள், இந்த வசனங்கள் நம்முடைய சிந்தனைக்காக, யாருக்கும் தெரியாத ஒன்றல்ல, யாருக்கும் தெரியாத விஷயம் அல்ல. மார்க்கம் சாப்பிட சொல்லுது, குடிக்க சொல்லுது, வீண் விரயம் செய்யக்கூடாதுங்கிற செய்தி யாருக்கு தெரியாத ஒரு செய்தி அல்ல, விஷயம் அல்ல. எல்லாருக்குமே நல்லா தெரியும், யாருக்கு தெரியாத ஒன்று. மார்க்கம் வீணடிக்காது. உங்களை பசியாக கிடைக்கக்கூடியவர்களை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்ப, சிந்தனைக்காக, சிந்தனை செய்வதற்காக சிந்தனையை இன்றைய ஹுத்துபா தூண்டுகிறது. எத்தனை பேர்கள் சாப்பாடிற்காக தவிக்கிறார்கள். எனவே அதை சிந்தித்து பாருங்க, வீணடிக்காது. உணவுல வீணடிக்கக்கூடிய உணவுல இருந்து அதை எடுத்து, இப்ப உலகத்துல எத்தனை பேர், எத்தனை கோடி மக்கள் பசியாக இருக்கிறாங்களோ அந்த வீணடிக்கக்கூடிய அனைத்தையும் சேகரித்தால் அந்த பசி பட்டினை இல்லாமல் ஆக்க முடியும் என்று ஐநாவுடைய ஒரு பகுதி ஒரு செய்தி சொல்லுகிறது. ஐநா சபையிலிருந்து ஒரு செய்தி சொல்லுகிறது. அதே மாதிரி அங்கிருந்து ஒன்னொரு செய்தியை குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரமலான் மாதத்தில், அதே போல கல்யாணங்களில் ஷவ்வால் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த திருமணங்கள், அதிலிருந்து நடக்கக்கூடிய அந்த வீண் விரயங்கள் கிட்டத்தட்ட 20% 50% வரை இருப்பதாக ஒரு குறிப்பு சொல்லுகிறது. இதெல்லாம் ஹுத்பாவில் நீங்க படிச்சு பார்க்கணும். அந்த ரமலான் மாதங்களிலும் மற்ற திருமண நேரங்கள், ஷவ்வால் மாதங்களில் நடக்கக்கூடிய திருமணங்கள்ல இருந்து அந்த வீண் விரயங்கள் 25% 50% வரை வீணடிக்கப்படுவதாக ஒரு குறிப்பு, உலகத்தினுடைய குறிப்பு சொல்லிக் கொண்டு. அன்பார்ந்தவர்களே, சிந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், சிந்திக்க வேண்டிய ஒரு நேரம். முதல்ல மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதுதான் ஒது செய்யறது. ஒது செஞ்சாதானே தொழுக முடியும். ஒது கூடாடி தொழுக கூடாது.
ஒது செய்யற அந்த தண்ணியை கூட எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னாங்கன்னு பாருங்க. நீங்க ஒது செஞ்சாலும் அந்த தண்ணீரை முகத்தை எத்தனை தடவை கழுவணும்? 3 தடவை தான் கழுகணும். கையை 3 தடவை தான் கழுகணும். 4வது தடவை கழுவுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பப்படல. அது நீங்க இஸ்ராஃப் செஞ்சிட்டீங்க, நீ தண்ணீரை வீண் விரயம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒது செஞ்சிட்டு இருந்தாங்க. இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பதிவு செய்றாங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒது செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா சஅத், என்ன தண்ணி வீண் விரயமா போகுது, ஒது தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிற, ஒது தானே செஞ்சுக்கிட்டு இருக்க, இதுல வீண் விரயமா என்று கேட்டார்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. கால அஃபில் ஒதுஇ சரஃபுன் கேட்கிறாங்க. கால நாம், ஆமா, நான் உங்களை 3 தடவை தானே கழுவ சொல்லியிருக்கிறேன், நீங்க பாட்டு தண்ணியை திறந்து விட்டு கழுவிட்டே இருக்கிறீங்களே. பையன் குந்த அலா நஹரி ஜாரின், ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடக்கூடிய ஆற்றில் நீங்கள் ஒது செய்தாலும் நீங்க 3 தடவை தான் கழுகணும், அதுக்கு மேல நீங்க கழுகுனீங்கன்னா நீங்க தண்ணீரை வீண் விரயம் செய்தவர்கள் எழுதப்படுவீர்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸை பதிவு செய்தார். அன்பார்ந்தவர்களே, ஒது தான் செய்யறாங்க, மார்க்கத்திற்கு தேவையான காரியத்தில் தான் அந்த ஈடுபடுறாரு. எப்படி இருந்தாலும் கூட அந்த தண்ணீரை கூட நீங்க ஒன்னொரு தடவை 4 தடவை கழுகுனீங்கன்னா நீங்க மார்க்கத்திற்கு மாற்றம் செஞ்சிட்டீங்க, தண்ணீரை வீண் விரயம் செஞ்சிட்டீங்க என்று சொன்னார்கள் என்றால் அன்பார்ந்தவர்களே, நம்ம சிந்தித்து பார்க்க மாதிரி தண்ணீர்ல சொல்லி காமிச்சாங்க. சாப்பாட்டுல சாப்பாடு எவ்வளவு வீணடிக்கப்படுது நம்ம செஞ்சு பார்க்கணும். தண்ணீர் மஜ்லிஸுகள்ல, திருமண வைபவங்கள்ல தேவையான அளவுக்கு குடிக்கணும், தேவையான அளவுக்கு சாப்பிடலாம். எவ்வளவு உணவுகள் சொல்ல தேவையில்லை, நம்மெல்லாம் என்னை விட அனுபவமானவங்க இருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? ஒரு பருக்கை, ஒரு பிடி உணவல்ல, ஹதீஸ் ஷரீஃப்ல நீங்க பார்க்கலாம், ஒரு தட்டு உணவல்ல, ஒரு கை உணவல்ல, ஒரு பருக்கை கீழே விழுந்தாலும் அதை எடுத்து நீங்க கழுகி சாப்பிட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஒரு பருக்கை கீழே விழுந்தாலும் எடுத்துட்டு கழுகி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை நம்முடைய உள்ளங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப வீண் விரயம் தண்ணீராக இருக்கட்டும், உணவு பண்டங்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய வார்த்தைகளாக இருக்கட்டும், நம்முடைய உழைப்பாக இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், மார்க்கத்திற்குள்ளே இருக்க வேண்டும், குர்ஆனுக்குள்ளே இருக்க வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உபதேசத்துக்குள்ளே இருக்க வேண்டும். அதை மீறுமானால் மீறியவர்கள் நம்ம போயிடுவோம், முஅத்ததீன், வரம்பு மீறியவர்களை போயிடுவோம். இல்லைன்னா முஸ்ரிஃபீன், வீணடித்தவர்கள் நம்ம போயிடுவோம். எல்லாம் வரையறைக்குள்ளே இருக்க வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸ் நமக்கு சொல்லுது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன்.
அந்த மாதிரி வீண் விரயம் செய்யறவங்க ஷைத்தானுடைய சகோதரர்கள் நல்லா சொல்றான். ஷைத்தான் யாரு? அடுத்து அல்லாஹ் பேசுறான், வகான ஷைத்தானுலி ரப்பிஹி கஃபூரா. ஷைத்தான் வந்து அல்லாஹுக்கு மாறு செஞ்சவன். ஷைத்தான் அல்லாஹுக்கு மாறு செஞ்சவன். இந்த மாதிரி வீணடிப்பவர்கள், பொருள்களை அல்லது உணவுகளை குடிபானங்களை வீணடிப்பவர்கள் ஷைத்தானுடைய சகோதரன் அல்லாஹ் சொன்னான். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. சூரா இஸ்ராவுடைய 27வது வசனத்துல அல்லாஹ் அப்படி பேசிட்டு இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் கண்டிஷனாக, அல்லாஹ் கோபமாக சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நம்ம பார்க்க முடியுது. வாத்திதல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன வபுன சபீல். உங்களுக்கு மேலும் மிச்சமாக இருந்தா வீணடிக்காதீங்க, ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க, ஹக்குதாரிகளுக்கு கொடுங்கிறதையும் அதற்கு மேலுள்ள வசனத்தில் அல்லாஹ் பேசி வருகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதை கோடிட்டு காமிக்கிறானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு உபதேசமாக சொன்னார்களோ அதன்படி எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும் அருளையும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருளுவானாக. எல்லா விதமான ஹைறுகளையும் பாக்கியங்களையும் நலன்களையும் நிரப்பமாக அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளும் எல்லா செல்வங்களும் பெற்று சிறந்தோங்கி வாழ இந்த சமுதாய மக்கள் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தந்தருள்வானாக. ஆமீன். வபில்லாஹி தௌஃபிக் வல் ஹிதாயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாயலுடைய செலவுகளுக்காக, மராமத்துகளுக்காக உங்களை நாடி வரக்கூடிய நிர்வாக மக்களிடம்.